ஆனால் வந்துட்டு விலையை இப்போ பாருங்க, சும்மா அள்ளி போட்டு ஐட்டமாக போட்டிருக்காங்க பாருங்க, மாதிரி இருக்குது. சொன்னால் ஒரு பட்டக்கடை ஒன்று இருக்குது. எங்களை நேசிக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் இன்றைய நாள். நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் தினம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை நகரப்பதியும் நெல்லியடி நகரப்பதியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சன நெரிசல் இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கும் பருத்தித்துறை நகரமும் நெல்லியடி நகரமும். அப்போ அந்த நகரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி இயங்கி கொண்டிருக்குது, என்னென்ன வியாபாரங்கள் எப்படி போகுது என்ற நிலைமைகள் தொடர்பாக நேரடியாக போய் நான் பார்க்க போகிறேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறேன். சரிதானே? அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக காணொலியை பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி தொடங்கும் தொடர்ந்து உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, எந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக பாருங்க சொன்ன மாதிரி இருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போ போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அவங்க நாங்கள் முதலாவதாக பருத்தித்துறையை சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நெல்லியடி போய் பார்ப்போம். சரிதான் மக்களை? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை நகரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு டவுனுக்கு வந்துட்டு இப்போ போக போகிறோம். சரிதானே? நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம், வளமையாக இருக்கிற சனத்தை விட இன்றைக்கு வந்துட்டு எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து கொள்ளலாம். வளமையாக வாராக்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரியும் எவ்வளோ க்ரௌட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வளமையாக பார்க்குறாங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க, கிறிஸ்மஸுக்கு தேவையான சோடின சாமான்கள் வந்துட்டு நார்மலாகவே இதில் போட்டிருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்த வட்டம் இப்போ வந்து நான் டவுனை வந்துட்டு ரவுண்ட் அடித்து சுற்றி கொண்டிருக்கேன். சரிதானே? இப்போ சொன்னால் ஜெட்டி அடியிலேருந்து வந்து டவுனை நோக்கி போகிற பாதையை வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து காட்டி கொண்டிருக்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பட்டக்கடை ஒன்று இருக்குது. பட்டத்துக்கு பேர் போன கடைன்னு சொன்னால் இந்த கடையை சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வடமராட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் பட்டத்துக்குண்டே வந்து கடை இருக்கிறது. இங்கே தான் பருத்தித்துறை தான் கூடுதலாக பட்டத்துக்குன்னு கடை இருக்குது. நீங்களும் வந்து வாங்கிக் கொள்ளலாம். இதில் பாருங்க, நீங்கள் வந்துட்டு நார்மலாக வந்து பார்த்து கொள்ளலாம். இதில் வந்துட்டு எவ்வளோ சனம் இருக்குன்னு சொல்லி கூடுதலாக வந்துட்டு படி படிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரிதானே?
ஓகே, உடுப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கிற உடுப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து நிறைய வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடி ரோட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம். சரிதானே? நார்மலாக அவங்களுக்கு பார்க்க விளங்குது, வளமை இருக்கிற சனத்தை விட வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு மிக அதிகமாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடி நோக்கி போகிற பாதையில் வந்து போய் கொண்டிருக்கோம். சரிதானே? நார்மலாக உங்களுக்கு நாங்களும் வந்துட்டு காட்டிக்கொள்கிறேன் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெல்லியடி நகரத்துக்கிட்ட வந்துட்டோம். ஸோ நாங்கள் தொடர்ந்து வந்துட்டு சிக்னலை தாண்டி போவோம். சரிதானே? ஓகே, நார்மலாக வந்துட்டு உங்களுக்கு காட்டி கொண்டு போகிற வந்துட்டு எவ்வளோ சிரமம்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரே வந்து நெரிசலாக தான் இருக்குது.
நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போது இல்லாட்டி நாங்கள் வச்சுட்டு வந்து
இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே வாழை நெரிசல் அங்கே பாருங்க. இன்னொருத்தன் காரை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு விட்டுருக்கான் பாருங்க. ஸோ நான் தொடர்ந்து வந்துட்டு போயிட்டு திரும்ப ஒருக்கா வரணும். நீங்கள் நார்மலாக வந்துட்டு பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டாடணுன்றது தான் நம்ம எல்லாரோட.
டவுன் சிக்னல் சேலஞ்சுக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து நகரவே இல்லாது அந்தளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே வந்துட்டு க்ரௌட்டாக இருக்குது. சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். இங்கால டவுனுக்கு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேங்குகள் மற்ற சிங்கர் பெரிய பெரிய கட்டிடங்கள் உள்ள இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நார்மலாக காட்டுறேன். இங்கால கூடுதலாக பேங்கு எல்லாம் இருக்குது. பேங்குகள், ஃபுல் சிட்டிகள், மற்ற உடுப்பு கடை ஒன்று இருக்கணும். அதே மாதிரி நார்மலாக காட்டி கொள்கிறேன் பாருங்க.
இது அங்கே வெளியில் வந்து ஐட்டங்கள் போட்டிருக்காங்க வேறு மாதிரி. இது மாதிரி சேல்ஸாக தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. சோளம் இதுதான் உடுப்பை பாருங்க, சும்மா அள்ளி போட்டிருக்காங்க வெளியில். இஞ்சால பாருங்க, அப்படியே கதிரைகள் இதெல்லாம் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்மளை வந்துட்டு மேலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, ஆனால் வந்துட்டு விலையில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னா நிப்பாட்டி வந்துட்டு காட்ட முடியாது. திரும்பி ஒருக்கா வந்து போயிட்டு திரும்பி காட்டுறேன்னா. இப்போ நாம் வந்துட்டு பருத்தித்துறை நோக்கி போய் கொண்டிருக்கேன். இதில் பாருங்க, நான் முதல் காட்டினதான். உண்மையில் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்ல உண்மையாக அழகாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு பார்க்கணுமன்றதுக்காண்டி இங்கே நம்ம வந்துருக்கோம். இதுதான் வந்து பொது சந்தை. சரி, இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேல்ஸ் நிறையவே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் உள்ளே போக முடியலை, போக முடியலைன்னா போயிருக்கலாம். அதனால் வந்து பெருசாண்டி இல்லை. நார்மலாக உங்களுக்கு டவுனையே வந்துட்டு நார்மலாக சுற்றி காட்டி கொண்டிருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு சாதாரணமாக காட்டுற விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடியது நார்மலாக இல்லை. கிறிஸ்மஸுக்காண்டி புது புது விதமாக எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க.
வடமாகாணத்திலேயே வேறெங்கும் இல்லாத வகையில் இப்போது நெல்லியடியில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள காலணிகளுக்கான காட்சியறை ஓம் அபிராமி சூப்பலர்ஸ்.
இங்கே பாருங்க, கொடியாம்பக்கம் போகிற வீதியில் வந்து லைட் எல்லாம் போட்டு வந்து பட்டை கிளப்பியிருக்காங்க. நம்மளை சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. உண்மையாக வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது பாருங்க.